எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து 20 அடி பாதை. டாக்மன்லேருந்து 20 அடி பாதை இருக்குது. இந்த தோப்பு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 92 சென்டு. 1 ஏக்கர் 92 சென்டு. நல்லா பியூர் செம்மண். தென்னை மரம் வந்து 135 மரம் காய்க்கிற மரம், காப்பு மரம். 100 கண்டு வச்சுருக்காங்க அந்த மாதிரி. அது போக 60 மாமரம் இருக்குது. போர் ஒன்று இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. மொத்தம் இது 1 ஏக்கர் 92 சென்ட். இது எங்கே இருக்குன்னா நத்தம் பக்கத்து, நத்தத்துலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இடம் அருமையாக இருக்குது. நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கல் ஊண்டி ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. மாங்காய் காப்புக்கு வந்துருச்சு. இந்த பாருங்கள், டைரெக்டாக ஓனர்ட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 50,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் 50,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். நல்லா ஃபுல்லாக இயற்கை சார்ந்த இடம், நல்லா அருமையாக இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முதல்ல பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நத்தத்துலேருந்து அவரங்குறிச்சின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பக்கத்துலேயே இருக்குது. பைபாஸ் ரோடு இருந்தால் பக்கம்தான் இருக்குது.